Hi friends, welcome to Sujithra Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நாளுக்கு நாள் வந்து கோல்டு ரேட்டும் சில்வர் ரேட்டுமே வந்து நமக்கு உயரத்தில் போயிட்டே இருக்குது. ஒரு ஒரு வீடியோலையுமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, பிரித்து பிரித்து சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து இதை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா சில்வர் பொருளும் சில்வர் பாரும் தான் நான் இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து கோல்டு ரேட் வந்து ரொம்ப பீட்டில் போயிடுச்சு. கோல்டு வாங்க முடியாதவங்க இனிமேல் வந்து தாமதம் படுத்தாமல் சில்வரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கற்றுக்குங்க, பண்ண ஆரம்பிச்சிடுங்க. நான் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா சில்வருமே வந்து இரநூறுபா போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் முன்கூட்டியே வந்து நான் சொல்லிகிட்டே இருக்கேன். பத்து பத்து கிராமம் ஒரு வந்து பதினஞ்சு பதினஞ்சு கிராமம் ஒரு இருபது கிராமாக கூட நீங்கள் வாங்கி உங்களோட சேலரியிலேருந்து ஒரு அமௌண்ட்டை எடுத்து சேவ் பண்ணி நீங்கள் இப்படி வச்சிங்க அப்படின்னா இதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து நிற்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது உங்களுக்கு வந்து ரொம்பவே லாபம் கிடைக்கும். நீங்கள் அது வந்து மாற்றும் போதோ இல்லை வந்து அதை சேல் பண்ணும் போதோ நல்ல லாபம் எடுக்கலாம். அதுக்காக தான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு சின்ன விளக்கு நம்ம வாங்கினோம் அப்படின்னாவே வந்து பதினோராயிரம் ரூபாய் கிட்ட நம்ம போயிடுது. அதுவே வந்து முன்னாடி வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபோர் தௌசண்ட்லேயே வந்து ஒரு விளக்கு வாங்கிடுவோம். இப்போ பாருங்கள், அது அப்படியே வந்து டபுளாகவும் ட்ரிபிளாகவும் மாறி நிற்கிது. கோல்டுமே அந்த மாதிரி தான். நம்ம கிட்ட இருக்கிற காசு எதையுமே வந்து வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஆடம்பர செலவுன்றது பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு சில ஃபேமிலிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆடம்பர செலவு பண்ணுவாங்க. அந்த செலவை வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து மந்த்து லாஸ்ட்ல வந்து யோசிப்பாங்க, ஐயோ நம்ம வந்து கையில் அமௌண்ட்டே இல்லையே அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமே வரவே கூடாது. ஏதாவது ஒன்றுத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை தாங்க நான் எல்லா வீடியோலையுமே நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து என்னுடைய பிறந்த நாள். இன்னைக்கு ஏழாம் தேதி ஆகிய நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சில்வர் வாங்கியிருக்கேன். ஏன்னா என்னுடைய பிறந்த நாளை வந்து நான் ரொம்பவே ஆடம்பரமால நான் வந்து செலிப்ரேஷன் பண்ணவே மாட்டேங்க. ஏன்னா எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. எதுக்கு தேவையில்லாமல் ஒரு கேக்கு வெட்டிட்டு அது வந்து மற்றவங்களுக்கு வந்து கூப்பிட்டுட்டு நம்ம செலிப்ரேஷன் பண்ணி நம்மளுடைய பணத்தை வந்து வீண் விரயம் படுத்துறதை விட இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் அது ரேட்டு ஏறும்பொழுது நம்ம உட்காந்து சாப்பிடலாம். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியாஸ் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே பண்ணிகிட்ருக்கோம். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் யாருமே வந்து செலிப்ரேஷன்லாம் பண்ணவே மாட்டோம். அந்த காசை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஏதாவது ஒரு பொருளாக என்னுடைய பிறந்த நாளுனா இந்த பிறந்த நாளுக்கு நான் இதை வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி ஒரு பொருளாக வாங்கி வச்சிடுவாங்க. இதை தான் நான் அடிக்கடிக்கு நம்ம பண் பண்ணிகிட்டே இருக்கிறோம். யாருக்கிட்டையுமே நம்ம வந்து கையேந்தி நிற்கக்கூடாது. நம்ம வந்து நம்ம வந்து போய் ஒருத்தவங்க கிட்ட வந்து ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா கடனாக கேட்டாலும் அங்கே யாருமே கொடுக்கறதுக்கு முன் வரமாட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து உங்களுடைய வந்து ஃபோன் கால் கூட எடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு நடந்துட்டுருக்கு.
அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் சில்வர்லேயுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. ஏன்னா நம்ம கோல்டே வாங்க முடியல. நிறைய பேருடைய கமெண்ட்டு நான் பார்க்குறேன், சிஸ்டர் கோல்டு ரேட்டு ஏறிட்டு இருக்கு, எங்களால் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், எங்களால் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. சேமிக்க முடியாதவங்களுக்கு தான் இந்த மெத்தடை நான் சொல்கிறேன். சில்வரில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பொருளாவோ, நீங்கள் பொருளுக்கு கூட மேக்கிங் சார்ஜ் ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு காயினாக வாங்கி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் வந்து இவ்வளோ காயின் சேமிச்சிங்க, அதுவே வந்து ஒரு பெரிய தொகையாக மாறி நிற்கும் பொழுது நீங்களே ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருப்பீங்க. அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ வாங்க, இன்னைக்கு ஏழாந்தேதி என்னுடைய பிறந்த நாளுக்கு நான் நான் என்ன வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். நான் இது வந்து ஏழாம் தேதி இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன், நாளைக்கு இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவேன். அப்போது இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு நம்மளுக்கு வந்து வருஷம் வருஷம் வந்து பிறந்த நாள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த ஒரு பிறந்த நாள் ஞாபகமாக ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுக்குங்க. அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தேவையில்லாமல் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து போய் கேக்கு வெட்டி கொடுத்து அடுத்தவங்கள வர வச்சு செலிப்ரேஷன் பண்ணி வேஸ்ட்டு காசுங்களை வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு ஹாப்பியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஹாப்பினஸ்ஸாக இருக்கலாம். இன்றைக்கி எனக்கு சேலரியுமே வந்துச்சு. அந்த சேலரியில் வந்து ஒரு அமௌண்ட்டை எடுத்து நான் வந்து இந்த மாதிரி வந்து பொருள் வாங்கிட்டேன். அதே போல் என்னுடைய சேவிங்ஸும் கொஞ்சம் இருந்தது. அதனால தான் என்னால் ரெண்டு பொருள் வாங்க முடிஞ்சது. வாங்கின என்ன பொருள் வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஜிஆர்டியில் வாங்கினேங்க. ஜிஆர்டியில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சரியான கூட்டங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சில்வர் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த செக்ஷனில் வந்து கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்தது. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிஸ்டர் இந்த மாதிரி வந்து சில்வரில் சேவிங்ஸ் பண்ணால் நமக்கு லாபமா அப்படின்னு. கண்டிப்பாக லாபங்க. ஏன்னா இப்போ நம்ம கோல்டு ரேட்டு இவ்வளோ போகும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்க முடிஞ்சுதா? அதே மாதிரி தாங்க சில்வர் ரேட்டுமே வந்து உச்சத்தை தொடும் அப்படின்னு வந்து எல்லாருடைய கருத்தாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இரநூறுபாய்க்கு மேலே போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. கோல்டு எப்படி ஏறுதோ அதே போல் சில்வரும் ஏறுங்க. இதுதாங்க இந்த விளக்கு தாங்க இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் அதுவுமா நான் இந்த விளக்கு தான் வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். எப்பொழுதுமே வந்து சாமிக்காக ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன். இந்த விளக்கு தான் இன்னைக்கு ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கிராமு அப்படின்னா உங்களுக்கு பில் டீட்டெயிலோட சொல்கிறேன். இது வந்து பியூரிட்டி வந்து நைன்டி டூ பாயிண்ட் ஃபிஃப்டிங்க பியூரிட்டி. இந்த பியூரிட்டியில் தான் விளக்கு நான் வாங்கியிருக்கேன். இந்த விளக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த ஸ்க்ரூ பக்கம் எடுத்துட்டு அழகாக போடலாம். அதே போல் எண்ணெய் போடுற இடமும் வந்து நல்ல குழியாக இருந்துச்சு. விளக்கு டிசைனுமே வந்து புது மாடல் டிசைன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து இதுலேயே ஒரு மாடல் இருந்தது, அதை விட இந்த இந்த டிசைன் வந்து இப்போ வந்திருக்கு சிஸ்டர். இந்த இந்த மாடலை அதிகமாக கேட்குறாங்க, அதனால நாங்கள் கொண்டு வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஜிஆர்டியில் சொன்னாங்க. அதனால இந்த விளக்குமே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஏன்னா சாமி முன்னாடி ஏற்றுறதுக்கு இந்த விளக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்போ பாரு எல்லா யூடியூபர்ஸுமே வந்து ஜிஆர்டி பற்றியே வந்து ஜிஆர்டியில் வாங்கினதை பற்றியே தான் நீங்கள் எல்லாருமே வீடியோஸ் போடுறீங்க, வேறு எந்த ஷாப்லையுமே வாங்க மாட்டீங்களா அப்படின்னு. அந்த சிஸ்டருக்காகவே நான் சொல்கிறேன், ஸ்ரீகுமரனில் வந்து ஒரு பார் காயின் வாங்கியிருக்கேன். ஏன் வந்து ஜிஆர்டியை நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஜிஆர்டி வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு சிடு சிடுன்னு பேசுகிற இது வந்து ஜிஆர்டியில் கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஆர்டியில் நம்ம எவ்வளோ கே காமிக்க சொன்னாலுமே எடுத்து காமிக்கக்கூடிய மனசு வந்து அங்கே இருக்கிற ஸ்டாப்ஸுக்கு எல்லாமே இருக்குது. மற்ற ஷாப்பில் வந்து அந்த மாதிரி இல்லை, சிடு சிடுன்னு மூஞ்ச காமிப்பாங்க. இதை இப்பையும் பாருங்கள், இது வந்து ஸ்ரீ குமரனில் வந்து இருபத்தஞ்சி கிராம் பார் வாங்கிட்டு வந்தேன். ட்ரிபிள் நைன் பார் தான், ஃபைன் சில்வர் பார் தான் வாங்கிட்டு வந்தேன். அதாவது வந்து ஜிஆர்டியில் ஏன் வாங்கலை அப்படின்னா பார் காலி ஆகிடுச்சு. அதனால வந்து பக்கத்துலேயே ஸ்ரீ குமரன் இருந்ததுனால அந்த சிஸ்டர் சொன்னதுக்காகவே வந்து இதுலேயுமே ஒரு இந்த ஷாப்லேயுமே வாங்கி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டைமாக வந்து இந்த ஸ்ரீ குமரனில் நான் இப்போ வாங்குகிறேன். இங்கே பாருங்கள், இவங்க கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இதுவுமே வந்து டீட்டெயிலாகவே சொல்லலைங்க. பார் காயினுக்கு கேட்டதுக்கு வந்து ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கிராம் இருக்குதா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. இருபத்தஞ்சி கிராம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, இங்கேயுமே வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் காயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த பார் காயின் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இங்கே ஏன் நான் வந்து வாங்க மாட்டேன்னா, இந்த கடையில் வந்து இவங்க வந்து கோல்டாக மாற்றி தரமாட்டாங்க. இப்போ நம்ம காயினாக வாங்குகிறோம் அப்படின்னா ஜிஆர்டியில் வந்து காயினை வந்து சில்வர் காயினை கூட கோல்டு காயினாக நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் இவங்க ஷாப்பில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சில்வருக்கு சில்வராக தான் மட்டும்தான் கொடுப்போமே தவிர கோல்டாக வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதையுமே நான் டீட்டெயிலாக கேட்டுட்டு வந்துட்டேன். அதே போல் இவங்க வந்து அந்த அதாவது வந்து நம்ம கொடுக்கும்பொழுது வந்து அதிகப்படியான பணத்தையும் வந்து இதில் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நாங்கள் வந்து டிடெக்ட் பண்ணி தான் இதுக்கு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் கொடு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து ஸ்ரீகுமரனை விட ஜிஆர்டி பெஸ்ட்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜிஆர்டியில் வந்து பார் காயினுக்கெல்லாம் வந்து கோல்டு காயினாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். மேனேஜர் கிட்ட பேசி கூட நீங்கள் கோல்டு காயின் கூட வாங்கிக்கலாம். அதே போல் பொருளாக கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து சில்வர் பொருள் மட்டும்தான் வாங்க முடியும், பணமாக கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு பொருள் தாங்க இன்னைக்கு வந்து சூப்பராக என்னுடைய பிறந்த நாளுக்கு வந்து ஒரு ஞாபக சின்னமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க இதுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து பில் டீட்டெயில்ஸு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஜிஆர்டியில் வாங்கினே இந்த விளக்குக்கு நான் காமிச்சிடுறேன் எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்தது அப்படின்றது.
பில் டீட்டெயிலை பார்த்துடலாம். ஏழாம் தேதி இன்றைக்கி தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த விளக்கும் இந்த பார் காயினும் வாங்கியிருக்கேன். அதாவது வந்து சில்வர் ரேட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்துடலாம். சில்வர் ரேட்டு வந்து நூற்றி முப்பத்தெட்டு ரேட்டு இன்னைக்கு நூற்றி முப்பத்தெட்டு ரூபாய் இன்னைக்கு ரேட்டு. ஆனால் பெங்களூர் ரேட்டு ஒன்று போடுவாங்க இங்கே, அதாவது நூற்றி இருபத்தெட்டு ரூபா புள்ளி ஐம்பது பைசா இன்னைக்கு பெங்களூர் ரேட்டு இங்கே போட்டிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு விளக்குமே வந்து ஒரு ஒரு வெயிட்டில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு விளக்கு வந்து முப்பத்தி ஏழு புள்ளி அறுநூற்றி முப்பது, அதாவது மில்லிகிராம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி முப்பத்தி ஏழு கிராம் இருக்குது. செகண்ட் விளக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு கிராம் இருக்குது. அப்போ வந்து டோட்டலாக வந்து இதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் மேக்கிங் சார்ஜ் போட்டிருக்காங்க அப்படின்னா பதினெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து மேக்கிங் சார்ஜ் போட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு மேக்கிங் சார்ஜ் மட்டுமே வந்து எவ்வளோ வருதுன்னா டோட்டலாக நான் வந்து எவ்வளோ எத்தனை கிராம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா எழுபத்தஞ்சு புள்ளி அறுநூத்தி முப்பது கிராம் வந்து நான் வாங்கியிருக்கேன். எழுபத்தஞ்சு கிராம் வாங்கியிருக்கேன். டோ அதாவது வந்து எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா அறுநூத்தி முப்பது மில்லி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ டோட்டலாக வந்து இதுக்கு மேக்கிங் சார்ஜ் எவ்வளோ வருது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுபா பக்கம் இது வரும் இதுக்கு. அதே போல் வந்து மூணு பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறுபா பக்கம் வந்து ஜிஎஸ்டி வந்து வருது. அப்போ டோட்டலாக வந்து இந்த விளக்குக்கு வந்து நான் எவ்வளோ கொடுத்தேன்னா அமௌண்ட்டு பதினோராயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய் கொடுத்து இந்த ரெண்டு விளக்குமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். இங்கேயுமே உங்களுக்கு வந்து போட்டிருக்கு, அது உள்ளேயுமே போட்டிருக்கு நைன்டி டூ பாயிண்ட்டு ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூரிட்டி வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு உள்ளுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆல்மார்க் சிம்பிளோடவே வந்து அவங்க ஜிஆர்டியோடைய அந்த லோகோ அந்த இது போட்டு அவங்களுடைய சீ சீல் போட்டு போட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து பியூரிட்டியும் செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா வந்து நைன்டி டூ பாயிண்ட் ஃபிஃப்டி அப்படின்னாவே மேக்கிங் சார்ஜ் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுநூத் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் பக்கம் வந்து மேக்கிங் சார்ஜ் மட்டுமே கொடுத்து இந்த விளக்கு வந்து சூப்பராகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த விளக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சில்வர் ரேட்டு குறையும் போது நான் வாங்கினேன். இதுவுமே வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, ரெண்டு விளக்குமே வந்து நாற்பத்தொம்போது கிராமா சிஸ்டர் அப்படின்னு. கிடையவே கிடையாது. ஒரு விளக்கு நாற்பத்தி ஒம்பது கிராமு, அதுக்கு அடுத்தது இன்னொரு விளக்குமே நாற்பத்தி ஒம்பது கிராமுன்னு சொல்லிட்டு ரெண்டு விளக்கு வந்து தனித்தனி வெயிட்ல தான் போடுவாங்க. அப்போ நான் வாங்கும்போது இது நாலாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளக்கு வாங்கும்போது பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய் கொடுத்து வாங்கினேன். அப்போ இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலீங்களா எவ்வளோ வெள்ளியுடைய ரேட்டு வந்து பீட்டில் போயிருக்கு அப்படின்னு. இப்படி தாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம பண்ணி வச்சோம் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன பொருளாக கூட இப்படி வாங்கி வச்சோம் அப்படின்னாவே வந்து நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அது ஜாஸ்தியாக தான் ஆகும். இப்படி தாங்க இந்த விளக்கை வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். டோட்டலாக வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். எழுபத்தஞ்சு புள்ளி அறுநூற்றி முப்பது கிராம்ஸ்க்கு இதை வாங்கிட்டு வந்துட்டேன். எழுபத்தஞ்சி கிராம் வந்து வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து பதினோராயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய் இருந்தது. இன்னைக்கு ரேட்டுக்கு இருந்ததுன்னா வாங்கிடலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி கிராம் இந்த பார் காயின் ஒன்று வாங்கிட்டேங்க. எப்பொழுதுமே பொருளாக வாங்கினாலும் ஒரு பார் காயினாவது நான் வாங்கிடணும்னு அப்படின்னு நினைப்பேங்க. அதனால தான் வந்து எப்பொழுதுமே வந்து பார்லேயுமே வந்து காயினாகவும் வந்து வாங்கி சேமித்து வச்சுட்ருக்கேன். இதுவுமே பாருங்கள், இன்றைக்கி தான் வந்து ஏழாம் தேதி இன்றைக்கி தான் வந்து இந்த பார் காயின் ஸ்ரீகுமரனில் பர்ச்சேஸ் பண்ணது. இவங்க ரேட்டு எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து சில்வர் ரேட் வந்து நூற்றி முப்பது ரூபான்னு தாங்க போட்டிருக்காங்க. இவங்க வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்லாம் பெங்களூர் ரேட்லாம் போடல, நூற்றி முப்பது ரூபான்னு போட்டிருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல, கேட்டதுக்கும் உங்ககிட்ட பதில் இல்லை. இங்கே வந்து இருபத்தஞ்சி கிராம் வந்து கரெக்டாக வந்து அக்யூரேட்டாக இருந்துச்சுங்க. இவங்க வந்து விஏ வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார் காயினுக்கு அமௌண்ட் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூற்றி பதினாலு ரூபாய் கொடுத்து இந்த சூப்பரான இந்த ஸ்ரீகுமரனில் இந்த பார் காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இவங்களுடைய பார் காயின் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு ஷாப்புக்கும் ஒரு ஒரு மாதிரி வந்து பார் காயின் வந்து சேஞ்ச் ஆகுது. அது ஏன்னு எனக்கு தெரியல. இவங்கக்கிட்ட வந்து ஆறு ஆறு ரூபாய் தான் வந்து போட்டிருக்காங்க மேக்கிங் சார்ஜு. ஆனால் ஜிஆர்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து லாஸ்ட் டைம் வந்து போ பா ஒரு காயின் நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அதுக்கு வந்து ஒம்பது ரூபாய் போட்டிருந்தாங்க. என்னன்னு தெரியல, ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு மாதிரி வந்து ரேட் வந்து டிஃபர் ஆகும் போல். அந்த மாதிரி தான் இங்கே போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராகவே வந்து இந்த ரெண்டு பொருளுமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி தாங்க வந்து நம்ம பிரித்து பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாள்னா ஒரு நாள் கண்டிப்பாக ரேட் ஏறிட்டே வரும். யாருமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருந்துடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து உங்களுடைய குழந்தைங்களுடைய ஃப்யூச்சர் படிப்புக்கு வந்து யூஸ் ஆகும். அதனால் வந்து உங்ககிட்ட அமௌண்ட்டு கம்மியாக இருந்தாலுமே வந்து கோல்டு வாங்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி வந்து சில்வராக வாங்கிக்கோங்க. ஏன்னா கோல்டு நம்ம வாங்குகிற உயரத்துக்கு மேலேயே போயிடுச்சு, வாங்கவே முடியாத அளவுக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி வந்து மிஸ் பண்ணவங்க இனிமேல் வந்து சில்வருமே ரேட்டு குறையும் குறையும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதுவுமே ரேட்டு ஏறும் போது நீ இதுவுமே ஏறிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. பாருங்கள், அப்போ வந்து இந்த விளக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கினேன். இப்போ வந்து பதினோராயிரத்தி எ எட்நூற்றி எண்பது ரூபாய் கொடுத்து இந்த விளக்கு வாங்கியிருக்கேன். அப்பயே நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா, பெரிய விளக்காக வாங்கியிருந்தேன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அமௌண்ட்டு கொடுத்து வாங்குற இது வரவே வராது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி பத்து பத்து கிராம், இருபத்தஞ்சி கிராம், இருபது கிராம்லாம் வாங்கி பார் காயினாக வாங்கி கூட சேமித்து வைங்க. ஒரு மூணாயிரம் ரூபாய் இருந்தால் கூட போதும், இந்த மாதிரி வந்து ஒரு பார் காயின் வாங்கி சேமித்து வச்சுக்கலாம். உங்களுடைய சேலரியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பார்த்து நீங்கள் வந்து சேமித்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஹாப்பியான லைஃப் வந்து நீங்கள் வந்து மூவ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினை நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி சில்வர் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் போட்டுகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோவை பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் நீங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். சொல்லும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நாலு பேருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் மட்டும்தான் கொடுக்கணும். தேவையில்லாமல் கண்டென்ட்டை கொடுக்குறத விட யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கொடுத்தா அதை பார்த்துட்டு மற்றவங்க வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். எனக்கு நீங்கள் மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய லைக்கும் உங்களுடைய கமெண்ட்டு மட்டும்தான் எனக்கு தேவை. வேறு எதுவுமே இதில் எங்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடையாது. அது மட்டும் போகும்பொழுது பார்த்துட்டு போகும்பொழுது எல்லாருமே வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஹைட் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க, எனக்காக அது மட்டும் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் செக்ஷன் ஃபீட்பேக்கை வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புது புது வீடியோஸும் உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். Thank you.